Hi friends, five star படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகை கனிகா எதிர்நீச்சல் சீரியல் மூலம் மீண்டும் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாகி வருகிறார். வெளிநாடுகளுக்கு ஜாலி டூர் செல்லும் புகைப்படங்கள் மற்றும் வீட்டில் குறும்புத்தனமாக செல்லப்பிராணிகளுடன் விளையாடும் வீடியோக்கள் என தொடர்ந்து சோசியல் மீடியாவில் பதிவுகளை போட்டு ரசிகர்கள் மத்தியில் ட்ரெண்ட் ஆகி வருகிறார். தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு என தென்னிந்திய மொழிகளில் நடித்து வரும் கனிகா சீரியல் மற்றும் வெப் சீரிஸ்களில் சமீப காலமாக ஆர்வம் காட்டி வருகிறார். கடைசியாக விஜய் சேதுபதியுடன் இணைந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் படத்தில் நடித்திருந்தார். அடுத்ததாக வெப்பன் எனும் படத்தில் நடித்து வருகிறார். இயக்குனர் திருச்செல்வம் இயக்கத்தில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியலில் ஈஸ்வரி குணசேகரன் என்ற கதாபாத்திரத்தில் கனிகா மெச்சூரிட்டியான நடிப்பை வெளிப்படுத்தி வருகிறார். குணசேகரன் நடித்து வந்த மாரிமுத்து உயிரிழந்த நிலையில் அவருக்கு பதில் வேலு ராமமூர்த்தி கனிகாவுக்கு ஜோடியாக நடித்து வருகிறார். ஃபைவ் ஸ்டார் படத்தில் அறிமுகமான கனிகா சேரன் இயக்கி நடித்த ஆட்டோகிராஃப் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். மாதவன் நடிப்பில் வெளியான எதிரி படத்தில் ஹீரோயினாக நடித்த இவர் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் அஜித்குமார் மூன்று வேடங்களில் நடித்து வெளியான வரலாறு படத்தில் அப்பா அஜித்துக்கு ஜோடியாக நடித்திருப்பார். தமிழ் மற்றும் மலையாளத்தில் பல படங்களில் நடித்து வந்த கனிகா சமீப காலமாக சின்ன திரையில் சீனியர் நடிகையாக நடித்து வருகிறார். சினிமாவில் மார்க்கெட்டை இழந்துவிட்டால் நடிகைகள் சின்னத்திரை பக்கம் வந்து விடுவார்களே என ஆரம்பத்தில் ட்ரோல் செய்த ரசிகர்களும் எதிர்நீச்சல் சீரியல் ரசிகர்களாகவே மாறி கனிகாவின் நடிப்பை பாராட்டி வருகின்றனர். செல்லப்பிராணிகளை ரொம்பவே ஆர்வத்துடன் வளர்த்து வரும் நடிகை கனிகாவிடம் நாய்க்குட்டிகள் ரொம்பவே பிரியமாகவும் பாசமாகவும் நடந்து கொள்கின்றன. லேட்டஸ்டாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் கனிகாவின் கண்களை நாய்க்குட்டி ஒன்று நக்குவது போன்ற காட்சி இடம்பெற்று ரசிகர்களை ஷாக் ஆக்கியுள்ளது. இந்த வீடியோ பெஸ்ட் இந்த வீடியோ பெட் லவர்ஸ்க்கு மட்டுமே. யாரும் கமெண்ட் பக்கத்தில் வந்து கண்ணில் நாய் நக்கினால் அதன் எச்சில் பட்டு பிரச்சனை வரும் என பாடம் எடுக்க வேண்டாம். எல்லாம் எங்களுக்கு தெரியும். நாய் பிரியர்களுக்கு மட்டுமே இந்த வீடியோவின் உண்மையான அர்த்தமும் அன்பும் புரியும் என கேப்ஷனிலே தெளிவாக எச்சரிக்கை போர்டையும் மாட்டிவிட்டார் கனிகா. கனிகா வளர்த்து வரும் இந்த நாய்க்குட்டியின் பெயர் பெயர் மேகி. மனம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் அது செய்யும் சேட்டைகளால் அப்படியே எல்லாம் கவலையும் பறந்துவிடும் என பதிவிட்டுள்ளார். நடிகை பூஜா ராமச்சந்திரன் உள்ளிட்ட பிரபலங்கள் எல்லாம் சூப்பரான வீடியோ கனிகா என கமெண்ட் போட்டு வருகின்றனர். உங்க முகப்பொலிவுக்கான ரகசியம் இப்பதான் தெரியுது என ரசிகர்கள் ஜாலியாக கலாய்த்து கமெண்ட்களை போட்டு வருகின்றனர்.